வணக்கம் நண்பர்களே. நாம இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் பிரிவு, அது பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு 3 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி, நல்லா அருமையான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நாம இப்போ வந்து போர்டிகோல நிற்கிறோம். போர்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிப்பாட்டலாம், அந்த அளவுக்கு வந்து விலாசமாக தான் இருக்குது. போர் இருக்குதுங்க. ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ஒரு அவுட்டர் பாத்ரூம். நம்ம உள்ள வரோம். தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க டோர்லாம். மெயின் டோர் வந்து தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பாருங்க, உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஜன்னல், நல்லா வெளிச்சம் காத்தோட்டமாக வரக்கூடிய பெரிய ஜன்னல். உங்களுக்கு சுற்றி வந்து 1.5 அடி 2 அடி விட்டுருக்காங்க, நல்லா காத்தோட்டமாக இருக்கு. இதே பாருங்க, 16க்கு 17 ஹால், நல்லா பெரிய ஹால், 16க்கு 16 பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. சீலிங் மேலே பாருங்க, மேலே காட்டுங்க, சீலிங் பாருங்க, நல்லா ஜன்னல் பண்ணியிருக்காங்க, நல்லா ஃபேன்சியாக தான் இருக்குது. அதே போல் நம்ம கிச்சனுக்குள்ள வரோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 கிச்சன், 10க்கு 16 அளவு கிச்சன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கிரைனைட் கல், ஸ்டீல் ரேக்கெலாம் நல்லா வந்து ஜாமான் நிறைய ஜாமான் அடங்கியிருக்கிற மாதிரி தான் ரேக்கில் இருக்குது.
கிச்சனுக்கு கப்போர்டு ஒர்க் பண்ணணுங்க. அதே போல் ஹாலுக்கு கப்போர்டு ஒர்க்கு இருக்குங்க. இப்படி தான் வரும். இந்த மாடலில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கப்போர்டு ஒர்க் வந்து ஹாலுக்கு வரும். அங்கே உள்ளே வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு இந்த கப்போர்டு ஒர்க் வருங்க. எல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க.
இது மாஸ்டர் பெட்ரூம்.
கப்போர்டு ஒர்க்கு மாட்டுற வேலை மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதுவும் பண்ணிடுவாங்க.
மாஸ்டர் பெட்ரூம் பாருங்க, 10க்கு 11 16 அந்த ரேஞ்ச் போட்டிருக்காங்க. நல்லா அகலமாக இருக்குது. 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க, ஒரு நல்லா காத்தோட்டமாக. 2 ஜன்னல் நல்லா காத்தோட்டமாக விலாசமாக இருக்குது. அதே போல் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஷவர் கொடுத்துருக்காங்க. 3க்கு ஒரு 6 அடி வெளியில் வர மாதிரி ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இது பார்த்திங்கன்னா 3 சென்ட்டு கொஞ்சம் கம்மிங்க. அது கணக்கம்பாளையம் பிரிவு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நம்ம உள்ளேயே கணக்கம்பாளையம், அது கணக்கம்பாளையம் போகிற வழி இந்த ஆண்டிப்பாளையம், அது உள்ளே இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு 2.75 சென்டில் டபுள் பெட்ரூம் 50 லட்சம் வந்துடுதுங்க. 50, 55 சொல்கிறாங்க. 52, 55, 50 இந்த ரேஞ்சுக்கு தான் 2.75 சென்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கணக்கம்பாளையம் பிரிவு பக்கத்துலேயே 3 சென்ட் கொஞ்சம் கம்மி. இந்த ரேட்டு வடக்கு பார்த்து அப்படிங்கும்போது நல்லா ஒர்த்தபுளான வீடு தாங்க. அதில் ரெண்டு பக்கமும், அதாவது 2 பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமுங்க, ஒன்று 8க்கு 10 பெட்ரூமு. இது வந்து ரெண்டுக்கும் வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டுக்கும் அட்டாச்சு, ஏதோ ஒன்றுக்கு தான் கொடுப்பாங்க பெரும்பாலும். இவங்க வந்து 2 பெட்ரூமுக்கும் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அருமையான இந்த பகுதியில் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து வீடு பரவாயில்லான வீடு தான்.
மேலும் உங்களுக்கு எந்த பகுதியில் வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா எந்த மாதிரி வேணும், எந்த திசையை பார்த்து வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்த்து கொடுப்போம். இந்த ஏரியாவில் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயமாக இந்த வீடை வந்து கம்பல்சரி வாங்கலாம். இங்கே வந்து 2 வீடு இருக்குது. நல்ல ஒரு வீடு. நன்றி, வணக்கம்.